வணக்கம், இது ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதித்தமிழச்சி. 22-3-2024 பங்குனி மாதத்தின் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, சுக்கிர வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் இந்த பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. நான் நினைச்சது எனக்கு நடக்கல, நான் நினைச்ச விஷயம் எனக்கு கண்டிப்பா நடக்காது, எல்லை மீறி போயிடுச்சு என்னுடைய பிரச்சனை, நான் உச்சக்கட்ட பிரச்சனையில இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தவறாமல் இந்த நாளை தவற விடாதீங்க. மிக எளிமையான பரிகாரம்தான். ஒருவேளை உங்களுக்கு இந்த parigaram கொஞ்சம் சிரமமான பரிகாரமா தெரிஞ்சாலும் கூட சிறிது நேரம் ஒதுக்கி தவறாம செய்திருங்க. நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை ராகு கால நேரமான 10:30 12க்குள்ள, இல்லை அப்படின்னா மாலை பிரதோஷ நேரமான 4:30 7 மணிக்குள்ள. இந்த ரெண்டு நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரம் இப்ப நான் சொல்லக்கூடிய ரெண்டு ஆலயங்கள், ஒன்னு அம்பாள் ஆலயம், இல்லை அப்படின்னா சிவாலயம். இந்த கோவிலுக்கு நீங்க கண்டிப்பா போகணும். அரை லிட்டர் நல்லெண்ணெயும் 3 எலுமிச்சம்பழமும் வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போய் கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருங்க. கருவறையில் எரியக்கூடிய விளக்குல அந்த எண்ணெயை ஊத்த சொல்லுங்க. அம்பாள் ஆலயத்துக்கு போனீங்கன்னா அம்பாளுடைய பாதத்துல எலுமிச்சம்பழத்தை வைக்க சொல்லுங்க, இல்லைன்னா சூளத்துல குத்தி வைங்க. சிவாலயத்துக்கு போனாலும் அப்படித்தான், சிவபெருமானுடைய பாதத்துல வைக்க சொல்லுங்க. இல்லை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு கீழே வைங்க. அதுல ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இது ரெண்டுமே என்னால செய்ய முடியுங்க, நான் செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். அரை லிட்டர் தான் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணுமா, 50 ml 100 ml வாங்கி கொடுக்க கூடாதா அப்படின்னா உங்களால எவ்வளோ முடியுமோ, நான் ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லியிருக்கேன், ஆனா உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி கொடுத்து நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்துல போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைத்தபடி நிச்சயமா வாராஹி தேவி அருளால நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து poojai பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், poojai பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.